வணக்கம், இது AlaioliTamil ஊடகம். உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு முக்கிய செய்திகளுக்காக AlaioliTamil ஊடகத்துடன் இணையுங்கள். அதே நேரத்தில் அலைஒலி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். சுக்மா ஈராயிரத்தி இருபத்தி ஆறு கபடி சிலம்பம் இடம்பெற வேண்டும் என வலியுறுத்தல். ஈராயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சிலாங்கூரில் நடைபெறவுள்ள சுக்மா தேசிய விளையாட்டுப் போட்டியில் இந்தியர்களின் பாரம்பரிய விளையாட்டான கபடி மற்றும் சிலம்பத்தை இணைத்துக் கொள்ள வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. இக்கோரிக்கை பிறை சை லெங் பார்க்கில் உள்ள டேவான் செரிபகுனா மண்டபத்தில் நடைபெற்ற மாநில தமிழ் பள்ளி மாணவர்களுக்கான பாரம்பரிய விளையாட்டுப் போட்டி நிகழ்வின் போது முன்வைக்கப்பட்டது. இந்நிகழ்வை பினாங்கு பாரம்பரிய பண்பாட்டு சமூக நல இயக்கம், சிலம்ப போர்க்கலை இயக்கம் மற்றும் பினாங்கு மாநில கபடி சங்கம் ஆகியவை இணைந்து நடத்தின.
வாரிசான் புலோ பினாங் தலைமையில் கபடி போட்டி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் செஞ்சுருக்காங்க. என்னோட தொகுதியில் நடக்குது. அதுவும் என்னோட டேவான் சர்பகுனா சைலிங் பார்க்கில் நடக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த பிரசாத்வானுக்கு நான் நன்றி கூற ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கனாக்க, இந்த இனம் மீண்டும் வாழ்ந்துக்கிட்டே இருந்து மேல் மேலும் வாழ வேண்டும் என்றால் இந்த இனம் வாழ வாழ இந்த இனத்தோட சேர்ந்த கலாச்சாரம் வாழ வேண்டும், மொழி வாழ வேண்டும். இதில் என்ன போயிடும். இந்த கலாச்சாரத்தை வாழ வைக்கிறதுக்கு நம்ம தற்காப்பு கலை, இந்த மாதிரி வீர விளையாட்டுகள் உயிராக இருக்கணும். இல்லைன்ட்டா போயிடும்.
இருநூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்ட இப்போட்டிகளில் கபடி மற்றும் சிலம்பம் போன்ற விளையாட்டுகள் இடம்பெற்றன. வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள், பதக்கங்கள், சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. பினாங்கு மாநிலம் வீடமைப்பு மற்றும் சுற்றுச்சூழல் ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோஸ்ரீ சுந்தரராஜு சோமு நிகழ்வின் பிரதான விருந்தினராக கலந்து கொண்டு மத ஒற்றுமையின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். இந்நிகழ்வில் மஇகா தலைவர் J Dinakaran, doctor Singapore Chinnaiya, Datuk Seri Pulavendran உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கடைசியாக தந்தையர் தினத்தை முன்னிட்டு அணிச்சல் வெட்டி கொண்டாடப்பட்டது.
இந்த இடத்துக்கு என்னை அழைப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த என்ஜிஓ சுமந்தி இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த என்ஜிஓ வந்து நல்லா செய்கிறாங்க. தமிழ்நாடுக்கு நல்லா ஊக்கம் கொடுக்குறாங்க. இது முக்கியம். நம்ம இந்தியன் ஊக்கத்தை ரொம்ப முக்கியம். ஒன்றா சேர்த்து ஒன்றா சேர்ந்து ரொம்ப முக்கியம். இதுக்கு வந்து எனக்கு அழைப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். எனக்கு இந்த மாதிரி விளையாட்டு சேர்த்து ரொம்ப பிடிக்கும். இந்த விளையாட்டு பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி சடுகுடு, சிலம்பம், இந்த விளையாட்டுலாம் பிடிக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த விஷயத்தில் நான் சுமந்திக்கு இவங்கெல்லாம் ரொம்ப நன்றி சொல்கிறேன். அந்த குரூப்லாம் ரொம்ப நன்றி சொல்கிறேன். மீண்டும் மீண்டும் செஞ்சுட்டு வரணும். இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப கொடுக்கணும், ரொம்ப ஒத்துழைக்கணும். இதுக்காக சொல்கிறேன். மீண்டும் மீண்டும் செய்யணும், அதுதான் நமக்கு ஆசை. இன்னும் செஞ்சாலும் நல்லதுன்னு நினைக்கிறேன். நம்ம இந்தியன் என்ன சொன்ன மாதிரி முத டாக்டர் சுந்தராஜ் சொன்ன மாதிரி ஒற்றுமையாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். அது விட்டுறக்கூடாது, அதான் ரொம்ப முக்கியம். சரி, நன்றி.
தார தப்பட்ட கிழிஞ்சு தொங்கணும், தாண்டி குதிச்சு காண்ட ஏத்தணும், மூஞ்சி முகர தெறிக்க விடணும், மூச்சு புடிச்சு ஜெயிச்சு காட்டணும். பாடி வந்தவன் திரும்ப கூடாது, தாவி அமுக்க பாரு. ஆவி பறக்கும் களத்தில் உனது ஆற்றல் முழுக்க காட்டு. கை மடங்கட்டும் வா எடகட்டும் நீ அது மட்டும் விட்டுடாத.